Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாகம் மீதான தொடர்ச்சியான அடக்குமுறைகளுக்கு எதிராக அங்குள்ள பொதுமக்கள் ஆரம்பித்த கவனஈர்ப்பு போராட்டம் நேற்றைய தினம் 24வது நாளாகவும் இடம்பெற்றுள்ளது. சுட்டெரிக்கும் வெயிலின் கொடூரத்திலும் நிழல் கூடாரம் அமைக்க தடை விதித்த நிலையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக தீர்விற்கான தமது கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்கள் தம்மை காக்க பனை ஓலைகளை தாங்கி போராடி வருகின்றனர். பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் 25ஆம் திகதி பொதுமக்கள் பல்வேறு ஸ்லோகங்கள் உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக செயற்பாடுகளுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கும் அத்துமீறல்களுக்குமான எதிர்ப்பு போராட்டம் குறித்த பிரதேச செயலகத்திற்கு முன்பாக உள்ள வீதியின் இருமருங்கிலும் இரவு பகலாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அரசாங்கம் இனியும் வாக்குறுதிகளை வழங்கி காலத்தை இழுத்தடிக்காது உடன் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் எனவும் தமக்கான பதில் கிடைக்கும் வரை தமது அமைதி போராட்டம் தொடரும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறுஞ்செய்திகளினூடாக பொதுமக்களை ஏமாற்றி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி தொடர்பாக இலங்கையின் தபால் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி தபால் திணைக்களத்தினால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பொதிகள் தொடர்பில் எவ்வித குறுஞ்செய்திகளும் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தபால் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் போலி இணையதளம் ஒன்றில் ஊடாகவும் குறுஞ்செய்தி ஊடாகவும் பொதிகள் குறித்து பொதுமக்களிடம் அறிவித்து பணம் பறிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தபால் திணைக்களத்தின் திணைக்கள அதிகாரப்பூர்வ இணையதளத்தை போன்று போலி இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டு நபர்களின் தனிப்பட்ட விவரங்கள் திரட்டப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தபால் பொதிகள் குறித்து அறிவிக்கும் போது வங்கி அட்டை விவரங்களை வழங்க தேவையில்லை என அறிவுறுத்தப்பட்டுள்ளதோடு தபால் திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உண்மையை அறிந்து கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.